இமானுவேல் சேகரனின் 57வது குரு பூஜை நினைவு தினத்தை ஒட்டி அவரது நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு தற்போது நடைபெற்று வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் அப்பகுதியிலிருந்து தொலைபேசி வழியே தகவல்களை வழங்குகிறார் நமது செய்தியாளர் மகேஸ்வரன். அவரோடு பேசலாம். வணக்கம் மகேஸ்வரன்.
வணக்கம் ஹேமந்த்.
மகேஸ்வரன், இப்பொழுது குரு பூஜையை ஒட்டி அவரது நினைவிடத்தில் தமிழக அரசின் சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டதா மகேஸ்வரன்?
அதாவது தமிழக அரசு மற்றும் அதிமுகவின் சார்பில் வருவாய்த்துறை அமைச்சர் RP Udhayakumar, இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் சுந்தரராஜ் ஆகியோர் தற்பொழுதுதான் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்திவிட்டு சென்றுள்ளனர். இவர் ஏற்கனவே தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தின் சார்பில் தேவேந்திர உலக மக்களாக அறிவிக்க வேண்டும் மற்றும் இமானுவேல் சேகரனுடைய குருபூஜையை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் உட்பட கோரிக்கையை வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கையை தமிழக முதல்வருடன் எடுத்துச் செல்வதாக விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் தற்பொழுது தெரிவித்து சென்றுள்ளார். ஹேமந்த்.
மகேஸ்வரன், நாம் தொடர்ந்து பேசலாம். அதுக்கு முன்பாக இப்பொழுது இந்த செய்தி ஒரு பொதுமக்களின் கருத்து இப்பொழுது இருக்கிறது, அது இப்போது பார்க்கலாம் நேயர்களே.
தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் இந்த நாட்டுக்காகவும் சமூகத்திற்காகவும் காங்கிரஸ் பேரியக்கத்திற்காகவும் தன்னை அர்ப்பணித்து கொண்ட மிகப்பெரிய தியாகி, ஒரு மாவீரர். இந்த பகுதியில் உள்ள தமிழகத்தில் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களை எல்லாம் தட்டி எழுப்பியவர். அப்படிப்பட்ட தலைவருக்கு இன்று நாங்கள் நினைவேந்தல் அஞ்சலி செலுத்துவதில் பெருமை அடைகிறோம்.
மகேஸ்வரன், இப்பொழுது வேறு முக்கிய பிரமுகர்கள் யாரெல்லாம் இந்த அஞ்சலி நிகழ்ச்சியில் பங்கேற்றார் மகேஸ்வரன்?
திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான சுப தங்கவேலு மற்றும் முன்னாள் அமைச்சர் தமிழரசி ஆகியோர் தற்பொழுது மலர் வளையம் வைத்துள்ளனர். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் முன்னாள் எம்எல்ஏ செல்வ பெருந்தகை மற்றும் மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திர ராமவண்ணி, அதே முன்னாள் எம்எல்ஏ ராம் பிரபு ஆகியோரும் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்திவிட்டு சென்றுள்ளனர். மேலும் அதிமுக சார்பில் முன்னாள் எம்எல்ஏ சரண்குமார் தலைமையில் தற்பொழுது அஞ்சலி செலுத்திவிட்டு சென்றுள்ளார்கள். இதன் அடுத்த கட்டமாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன் மற்றும் புதிய தமிழக கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி ஆகியோரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தொல் திருமாவளவனும் அஞ்சலி செலுத்த வருகை தர உள்ளனர். ஹேமந்த்.
மகேஸ்வரன், இப்பொழுது இதனை தொடர்ந்து பார்க்கும்போது தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் பரமக்குடி பகுதியில் நிலைமை எப்படி இருக்கிறது மகேஸ்வரன்?
அது காலை முதல் காலையில் அவர் பிறந்த சொந்த ஊரான செல்லூரிலிருந்து அவர் கிராம பொதுமக்கள் வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு சென்றுள்ளனர். அதே போல் அவருடைய உறவினர்களும் தற்பொழுது அஞ்சலி செலுத்தி சென்றுள்ளார்கள். மேலும் தேவேந்திர குல பொதுமக்களும் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அது மட்டுமல்லாது மல்லர் இயக்கத்தின் சார்பில் சுப அண்ணாமலை அவர்களும் விரைவில் இங்கு வர உள்ளார். தொடர்ந்து இங்கு ஒரு அமைதியான சூழ்நிலை நிலவி வருகின்றது. ஹேமந்த்.
உங்க தகவலுக்கு நன்றி மகேஸ்வரன்.